கடந்த மார்ச் மாதம் சரியாக ஒரு ஏழு மாதத்திற்கு முன்பதாக இஸ்ரேல் நாட்டில் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவது, பிரசங்கிப்பது, சுவிசேஷத்தை அறிவிப்பது சட்டவிரோதமான செயல், தண்டனைக்குரிய குற்றம் என்கிற மசோதா கொண்டு வரப்பட்டது. மோசே கப்னி மற்றும் யாக்கோவ் ஆஷர் இந்த ரெண்டு பேர் தான் முக்கியமான அமைச்சர்கள். இவங்க தான் அந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மசோதா என்ன சொல்லுகிறது, அதில் என்னெல்லாம் கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடாது, கிறிஸ்தவர்களை பற்றினதான நிறைய அடக்குமுறைகளை இந்த மசோதாவிலே அவர்கள் வெளிப்படையாக பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த மசோதா நிறைவேற்றுவதற்கான கால சூழ்நிலை வந்த வந்த பொழுதுதான் இந்த போர் வந்து விட்டது. இந்த போர்னால அந்த மசோதாவை அவர்கள் நிறைவேற்றவில்லை, அதை கிடப்பிலே வைத்திருக்கிறாங்க. ஒருவேளை அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டால் இனி கிறிஸ்தவர்கள் அந்த இடத்துல சுவிசேஷம் சொல்ல முடியாது, அங்கே இயேசு கிறிஸ்துவை மெசியாவாக அறிவிக்க முடியாது. ஏன்னா அந்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கக்கூடியவைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு யூதனுக்கும் ஒரு கிறிஸ்தவன் போய் இயேசு யார் என்று விளக்கக்கூடாது, மேசியாவாக பேசக்கூடாது, சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவால் தான் ரட்சிப்பு என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இவைகள் எல்லாம் தண்டனைக்குரிய குற்றம். ஒரு ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு வரைக்கும் அவர்கள் சிறை செல்லுவதற்கான அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது சட்டமாக கூடிய விரைவிலே வந்துவிடும். இந்த போர் முடிந்து ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலை வந்தால் இது வந்துவிடும். ஆனால் இதற்கு முன்பதாகவே மிஷினரிமார்கள் பல அடக்கு முறைகளையும் ஒடுக்கு முறைகளையும் அங்கு சந்தித்து வருவதாக அங்கே காட் டிவியை நடத்தக்கூடியதான நிர்வாக இயக்குனர் வெளிப்படையாகவே மூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பேசிவிட்டார். காட் டிவியினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி வார்டு சிம்சன் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு புதிதாக எபிரேய மொழியிலே தொடங்கப்பட்டதான ஒரு சேனலை அங்கே இருக்கக்கூடிய கேபிள் டிவி ஆப்ரேட்டர் ஹாட் அப்படிங்கிற அந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் மூலமாக நாங்கள் கொண்டு போன பொழுது பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் எங்களுக்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் இதற்கு முன்பதாக அப்படி இல்லை என்று வெளிப்படையாகவே பேசுகிறார். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கு மிஷினரிகளுக்கு பலவிதமான தடைகள், அழுத்தங்கள் இஸ்ரவேலிலே இருக்கிறது. உதாரணமாக பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அல்லது ஏதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் பேசுகிற மாதிரி இருந்தால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவங்களுடைய ஒப்புதலின் அடிப்படையில் தான் பேச வேண்டும் என்பது இஸ்ரேல் நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம். ஆனால் இந்த சட்டத்தை சாக்காக வைத்துக்கொண்டு பலவிதமான மிஷினரிமார்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுகிறார். அதாவது காட் டிவியினுடைய இஸ்ரவேல் தேசத்திற்கான நிர்வாக அதிகாரி ராம் கேண்டர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்சலேம், அதாவது இஸ்ரவேலி இஸ்ரவேலுடைய தொலைத்தொடர்பு நிர்வாக அமைச்சர் அம்சலேம் அப்படிங்கிறவர், ஏதாவது ஒரு சிறிய தவறை உங்களிடத்தில் நான் கண்டுபிடித்தால் ஒட்டுமொத்த மிஷனரிமார்கள் நடத்தக்கூடிய எல்லா சேனலையும் நான் இழுத்து மூடுவேன் என்று பகிரங்கமாகவே அவர் மிரட்டல் விடுத்தார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையிலே வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, ஷோமாலி என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷனரி ஒரு பெண், அவங்க ஒரு அறிக்கையில குறிப்பிடும் பொழுது, ஒரு கத்தோலிக்க மருத்துவமனையில வேலை பார்த்து வந்த ஒரு நர்ஸ், அவங்க ஒரு யூதர், அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்ததை அமைச்சர்கள் பாராளுமன்ற மத்தியில் மிகப்பெரிய பிரச்சனையாக அவர்கள் விவாதித்திருக்கிறார்கள். ஒரு நபர், ஒரு யூதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டார், அது மிகப்பெரிய பிரச்சனையாக விவாதிக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு யூதர் கிறிஸ்தவராக மாறுவது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு செயலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று இந்த பெண்மணி எழுதுகிறார். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குவோம், இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை யூதர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். இதுல சண்டை நடக்கக்கூடியது என்னவோ யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும். அது ஒரு வகையில புனிதத்தனத்துக்கான சண்டையா, இஸ்ரவேலுக்கான என்ன சொல்றது, அது மத சண்டையா, இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக அதிகமாக விரும்பவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், யூதர்கள் இஸ்லாமிய அந்த கொள்கையின் அடிப்படையிலான சத்தியத்தின் அடிப்படையிலான அளவிலே இஸ்லாமியர்களை வெறுப்பதை அல்லது சண்டை போடுவதை விட கிறிஸ்தவர்கள் மீது அதிகப்படியான கோபத்தையும் அதிகப்படியான வெறுப்பையும் உமிழ்கின்றனர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியத்துவத்தினுடைய சத்தியமும் குரானினுடைய காரியங்களும் யூதத்துவத்தினுடைய காரியங்களும் பெரிதளவு வித்தியாசம் இல்லை. அவர்கள் சண்டை போட்டுக் கொள்ளுகிற அளவுக்கு அதுல வந்து முரண்பாடான விஷயங்கள் பெரிதளவு இருக்காது. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று வரும் பொழுது ஒரு யூதன் என்ன நினைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய யூத தேவனை அவர் இழிநிலைக்கு கொண்டு போகிறார். ஒரு சாதாரண ஒரு மனிதனை தேவனாக இவர்கள் வழிபடுகிறார். இது ஒரு பயங்கரமான விக்கிரக ஆராதனை. இஸ்லாம் அட்லீஸ்ட் இயேசு கிறிஸ்துவை ஒரு தீர்க்கதரிசி நபியாக ஏற்றுக்கொள்ளும். ஆனால் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை நபியாகவும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மிகப்பெரிய துரோகியாக பார்க்கிறார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுடைய ஒட்டுமொத்த சத்தியத்திற்குமே விரோதமாக நாம் செயல்படுகிறதாகத்தான் அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் பைபிள் ரொம்ப தெளிவாக சொல்லுது, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க ஒரு கடின மனதில் இருப்பாங்கன்னு சொல்லுகிறது நூறு சதவீதம் உண்மை. ஆங்காங்கு ஒரு சில யூதர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வருவது கூட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, அவங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது அழுத்தமான ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் இன்னைக்கு என்ன ஜெபிக்கணும்னு தெரியாம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இஸ்ரவேல் தேசம் பின்னாடி எப்படி ஆகும், வெற்றி பெறுவாங்களா தோப்பாங்களா, அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, அது நம்ம கரத்தில் இல்லை. ஆனால் இன்றைக்கு சபைக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான பொறுப்பு என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யார் என்பதை விளக்கி காண்பிக்கணும். மேசியாவாக அவர் வந்து விட்டார், நீங்கள் அவர் இன்னும் மேசியாவை அங்கீகரிக்கல என்பதைத்தான் இஸ்ரவேலர்களுக்கு நாம சொல்லி காமிக்கணும். நம்மளுடைய போதனை அதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு நாம வேறு சில காரியங்கள்ல நம்ம கண்களை வைத்துக் கொண்டு நமக்குள்ள சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இஸ்ரவேல் தேசத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்காலம், அதாவது இனி முடிவு காலத்தில் இஸ்ரவேல் அந்த தேசத்துக்கு என்ன நடக்கும், சில விஷயங்களை ஒரு என்ன சொல்றது வேதத்தின் அடிப்படையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு புரிதலுக்குள்ளாக நம்ம வரணும். கண்மூடித்தனமாக நாம் எதையும் பின்பற்றி விடக்கூடாது. Okay, thank you, God bless.